இந்த செய்தியை வழங்குபவர்கள்.
குளித்து கும்மாளமிட போகோலேண்ட், குழந்தைகளை குஷிப்படுத்திட கருடா பார்க், குடும்பத்தோடு படகு சவாரிக்கு போட் ஹவுஸ்.
போகோலேண்ட், உசுட்டேரி, புதுச்சேரி.
புவனகிரி அருகே வள்ளலார் ஆலயத்தில் மர்ம நபர் ஒருவர் முகமூடி அணிந்து கோவில் உண்டியலை உடைத்து திருடும் சிசிடிவி காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே கடந்த வாரம் நான்கு கோவில்களில் உண்டியல் உடைக்கப்பட்டு பணத்தை திருடி சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி வந்த நிலையில் தற்போது நான்கு கோவில்களில் ஒன்றான சாத்தப்பாடி இந்திராநகர் பகுதியில் அமைந்துள்ள வள்ளலார் ஆலயத்தில் மர்ம நபர் ஒருவர் முகமூடி அணிந்து கோவில் உண்டியலை பயங்கர ஆயுதத்தால் உடைத்து பணத்தை திருடும் சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இதேபோன்று அன்றைய தினமே மணவெளி பகுதியில் உள்ள ஐயனார் ஆலயமும் பூதவராயன் பேட்டை பகுதியில் உள்ள அக்னி மாரியம்மன் பூங்காவனத்தம்மன் ஆலயங்களில் உண்டியல் உடைக்கப்பட்டு பணம் திருடு போன சம்பவம் நடைபெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் சிசிடிவி காட்சியின் அடிப்படையில் காவல்துறையினர் குற்றவாளியை விரைந்து கைது செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. பண்ருட்டியில் எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்களை காவல்துறையினர் பறிமுதல் செய்து வடமாநிலத்தை சேர்ந்த சகோதரர்கள் இருவரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி பகுதியில் அரசால் தடை செய்யப்பட்ட பான் மசாலா, குட்கா, ஹான்ஸ் விற்பனையை தடுக்கும் விதமாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜாராம் உத்தரவின் பேரில் துணை கண்காணிப்பாளர் பழனி அறிவுறுத்தலின் பேரில் ஆய்வாளர் கண்ணன் தலைமையில் தனிப்படை அமைத்து தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் பண்ருட்டி திருவதிகை பகுதியில் உதவி ஆய்வாளர் எழில்தாசன் மற்றும் காவலர்கள் ரோந்து பணியில் ஈடுபட்ட போது சந்தேகத்தின் பேரில் இருசக்கர வாகனம் ஒன்றை நிறுத்தி சோதனை செய்ததில் சாக்கு மூட்டையில் அரசால் தடை செய்யப்பட்ட பான் மசாலா, குட்கா, ஹான்ஸ் உள்ளிட்டவைகள் எடுத்து வந்த நபரை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டனர். அப்போது வடமாநிலத்தை சேர்ந்த கர்மிராம் என்றும் பண்ருட்டி பேருந்து நிலையம் அருகே உள்ள ஜெயப்பிரியா நகரில் செயல்பட்டு வந்த கடை ஒன்றை குடோனாக பயன்படுத்தி கடலூர், விழுப்புரம் உள்ளிட்ட பிற மாவட்டங்களுக்கு கள்ளத்தனமாக அரசால் தடை செய்யப்பட்ட ஹான்ஸ், பான் மசாலா, குட்கா உள்ளிட்டவைகளை கடைகளுக்கு விற்பனை செய்தது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து சுமார் எட்டு லட்சம் மதிப்பிலான ஹான்ஸ், பான் மசாலா, குட்கா உள்ளிட்டவைகளை பறிமுதல் செய்து வடமாநிலத்தை சேர்ந்த கர்மிராம், அவரது தம்பி மாலாராம் இருவரையும் கைது செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பண்ருட்டியில் எந்த நேரமும் பரபரப்பாக காணப்படும் பேருந்து நிலையம் அருகே ஹான்ஸ், பான் மசாலா, குட்கா பதுக்கி வைத்திருந்த குடோனை காவல்துறையினர் கண்டுபிடித்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே பத்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் வேளாண் துறை சார்பில் அமைக்கப்பட்ட உலர்களத்தில் தண்ணீர் தேங்கி நிற்பதால் விவசாயிகளுக்கு உதவவில்லை என பொதுமக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே பொன்னங்கோவில் கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தில் வேளாண்மை துறை சார்பில் பத்து லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் விவசாயிகளுக்கான உலர்களம் சில மாதங்களுக்கு முன்பு அமைக்கப்பட்டது.
இந்த உலர்களம் விவசாயிகளுக்கு பலன் தரும் என்று நினைத்திருந்த வேளையில் வேதனையை தந்து கொண்டிருக்கிறது. இது அவ்வப்போது பெய்திடும் கோடை மழையின் காரணமாக நீர் தேங்கி நின்று எதற்கும் பயனற்ற வகையில் காணப்படுகிறது. இதுகுறித்து பொதுமக்கள் விவசாயிகளும் தெரிவிக்கும் போது சுமார் மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் உலர்களத்தின் பணிகளை முடித்துவிட்டு மற்ற தொகையை என்ன செய்தார்கள் என கிராம மக்கள் விவசாயிகள் கேள்வி எழுப்பினர். உலர்களம் என்பது விவசாயிகளுக்கு வேளாண் விளைபொருட்களை பாதுகாப்பதற்காகவும் மற்றும் பொதுமக்கள் தங்களது உணவு தானிய பொருட்களை உலர வைத்து அரைவை செய்து கொள்வதற்காகவும் உதவுவதற்காக ஏற்படுத்தப்பட்டது. ஆனால் தற்போது பொன்னங்கோவில் கிராமத்தில் அமைக்கப்பட்டுள்ள உலர்களம் மழைநீர் தேங்கி பயனற்றதாக போய்விட்டது என்றும் இதற்கான தொகை முழுவதுமாக செலவிடப்படவில்லை என கிராம மக்கள் விவசாயிகள் கடும் குற்றச்சாட்டை வைத்துள்ளனர். புவனகிரி அருகே ஆண்டுக்கு ஒருமுறை கிணற்றிலிருந்து எடுக்கப்படும் செல்லியம்மன் காப்பு கட்டுதல் விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். கடலூர் மாவட்டம் புவனகிரி வட்டம் மருதூர் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ செல்லியம்மன் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் திருவிழா நடைபெற உள்ளதையொட்டி விழாவிற்கான காப்பு கட்டுதல் மற்றும் கொழுந்துவிட்டு எரியும் தீயை பூசாரி கடந்து வரும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். திருவிழா இந்த வாரம் முழுவதும் நடைபெறும் நிலையில் முக்கிய நிகழ்வாக குதிரை எடுத்தல் மற்றும் ஆண்டுக்கு ஒருமுறை வினோதமாக கிணற்றிலிருந்து ஸ்ரீ செல்லியம்மன் சாமி எடுத்தல் மற்றும் தொடர்ந்து தேர் திருவிழா நடைபெறவுள்ளது.
புதுச்சேரி உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.